ஹாய், சவ் சவ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம சவ் சவ் காய் போட்டு தக்காளி சாதம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பிரிஞ்சி இலை ஒன்று, லவங்கம் ரெண்டு, பட்டை சிறிய துண்டு, சோம்பு கொஞ்சம், ஸ்டார் ஆனிஸ் ஒன்று, கல்பாசி கொஞ்சம், மராட்டி மொக்கு ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் மஞ்சள் தூள் சிறிது, அரை ஸ்பூன் தனியாத்தூள், காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு அஞ்சு பல், ஒரு துண்டு இஞ்சி, தக்காளி கொஞ்சம் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இங்கே அரிசியும் கடலைப்பருப்பும் சேர்த்து ஊற வச்சுருக்கிறேன். இது கூட நம்ம சவ் சவ் காய் சேர்த்து தக்காளி சாதம் செய்யலாம் வாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. குக்கர் சூடாயிருச்சு. இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். தாளிக்கிற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, சோம்பு எல்லாம் சேர்த்தாச்சு. பொரிஞ்சு செவந்து வரட்டும். சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வணங்கி வரட்டும். ஆனியன் நல்லா வணங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கிருச்சு பாருங்கள் தக்காளி வெங்காயம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சவ் சவ் காய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். காய் வணங்கட்டும்.
ரெண்டு நிமிஷம் நல்லா வணங்கி வரட்டும். காய் வணங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஊற்றிக்கலாம். தக்காளி சேர்த்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. மழை வர மாதிரி இருக்கிறதுனால உள்ள வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்கி வர நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி கொடுத்துக்கோங்க. நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குட்டி டம்ளரில் தாங்க ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம தண்ணியை அளந்து வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா கொதித்து வரட்டும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் எண்ணெய் மிதந்து வரட்டும். நல்லா கொதித்து வரட்டும். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தேவைக்கு அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நல்லா கொதித்து வருது. இந்த சமயத்தில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பும் அரிசியும் ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம் இது கூட.
கலந்து கொடுத்துட்டு இன்னும் ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சுவையான கடலைப்பருப்பு சவு சவு காயை சேர்த்த தக்காளி சாதம் ரெடி ஆயிரும். பாருங்க, பார்க்கலாம் வாங்க. நல்லா கொதிச்சு வருது. நம்ம வந்து இப்போ மூடியை போட்டுக்கலாம். இப்படி ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். சூப்பரான சவு சவு கடலைப்பருப்பு தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you to all. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.